ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்புடன் வாழணும்னு சொன்னால் பைரவர் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பைரவர் வழிபாடு என்றதுமே நம்மளுக்கு எல்லாருக்குமே நினைவில் வருவது அவருக்குரிய திதியான அஷ்டமி திதி தான். அஷ்டமி திதியில தான் பலரும் பைரவரை வழிபாடு செய்வாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பைரவரை வழிபாடு செய்வதற்கு அதை விட மிகவும் சிறப்பு வாய்ந்த மற்றொரு நாள் இருக்கிறது. அதுதான் பௌர்ணமி திதி வரக்கூடிய நாள். பௌர்ணமி தோறும் கால பைரவரை நாம் அதாவது சொர்ண ஆகார்சன பைரவராக வந்து வழிபாடு செய்யும் பொழுதுதான் சகல விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். நம்மள்கிட்ட வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான தரித்திரமும் விலகி ஓடும்னு சொல்லப்படுகிறது. அந்த வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். கால பைரவர் வந்து சனீஸ்வர பகவானின் குருவாக கருதப்படுகிறார். அப்படிப்பட்ட குருவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பூர்ணிமா நாள் என்று வந்து நாம் வழிபாடு செய்ய ஆரம்பித்தோம்னு சொன்னால் அவரின் அருளால் வந்து நாம் வாழ்க்கையில் வந்து அனைத்து விதமான நன்மைகளும் வந்து உண்டாகும் என்று கூறலாம். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இரவு எட்டு மணிக்கு வந்து செய்ய ஆரம்பிக்கணும். அதாவது பௌர்ணமி நாளில் வந்து இரவு எட்டு மணிக்கு நீங்கள் செய்யலாம். பலரது வீட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வைரவரின் படம் என்பது இருக்காது. ஒரு சில வீட்டில் வந்து சொர்ண ஆகார்சன பைரவரின் படம் வந்து இருக்கும். அந்த படம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை வந்து சுத்தம் செய்து சந்தனம் அதாவது வச்சு நீங்கள் ஜவ்வாது புனுகு போன்றவற்றை வந்து கலந்து வைத்து அலங்காரம் செய்து கொள்ளலாம். பிறகு அவருக்கு வெள்ளை அல்லது வந்து சிவப்பு நிற மலர்களால் வந்து அலங்காரம் செய்து கொள்ளலாம். இயன்றவர்கள் பார்த்தீங்கன்னா எட்டு அகல் விளக்குல நெய் ஊற்றி அவருக்கு முன்பாக தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. இல்லாதவர்கள் ஒரே ஒரு தீபத்தை வந்து அதாவது நெய் தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சு கொள்ளலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். பைரவரின் படம் இல்லாதவங்க வந்து பூஜை அறையில வந்து ஒரு இடத்தை வந்து தேர்வு செய்துட்டு அந்த இடத்துல சுத்தம் செய்து அதில் வந்து பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு ஒரு தாம்பூல தட்டை வைத்து தீபம் ஏற்றி கொள்ளுங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா சொர்ண ஆகார்சன பைரவரை வந்து மனதார நினைச்சு கொண்டு தான் ஏற்றணும். பிறகு அந்த தீபத்தை வந்து சொர்ண ஆகார்சன பைரவராக நினைச்சு இந்த வழிபாட்டை நீங்க செய்யணும். அதாவது இந்த வழிபாட்டை செய்யும் பொழுதும் சொர்ண ஆகார்சன பைரவருக்கு ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்க நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வைக்கிறது வந்து கூடுதல் சிறப்பை தரும். இப்படி அனைத்தையும் தயார் செய்து விட்டு வந்து துர்க்கை சித்தர் அருளிய வந்து ஸ்ரீ சொர்ண ஆகார்சன பைரவர் அஷ்டகத்தை வந்து பாராயணம் செய்யணும். அந்த அஷ்டகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு முறை வந்து நீங்கள் பாராயணம் செய்யலாம். இப்படி ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலையும் இரவு எட்டு மணிக்கு எட்டு தீபங்களை ஏற்றி வச்சு நீங்கள் பதினெட்டு முறை வந்து சொர்ண ஆகார்சன பைரவரின் அஷ்டகத்தை பாராயணம் செய்யணும். தொடர்ச்சியாக ஒன்பது பௌர்ணமிகள் நீங்கள் செய்யலாம். ஒன்பதாவது பௌர்ணமி அன்று பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக வந்து அவல் பாயாசத்தை வந்து நீங்கள் வைக்கலாம். இப்படி நீங்கள் வந்து பைரவருக்கு பௌர்ணமி பூஜை செய்யும் பொழுதுதான் நம்மை நீண்ட நாட்களாக பிடிச்சு கொண்டிருந்த வறுமையில இருந்து விலக முடியும்.
அதாவது அதோடு மட்டுமல்லாமல் அளவற்ற வந்து கீர்த்தியையும் தனத்தையும் பெற முடியும். தொடர்ச்சியாக பௌர்ணமி பூஜை செய்கிறவங்களுக்கு தங்கள் வாழ்க்கையில் வந்து அனைத்து விதமான சந்தோஷமும் நிரந்தரமாக வந்து கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த தினமாக இருக்கிறது தான் பௌர்ணமி தினம். அதாவது கால பைரவரின் அம்சமாக இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து வழிபாடு செய்து அனைத்து விதமான வறுமைகளை இருந்தும் நீங்கள் சகல சந்தோஷத்துடன் வாழலாம் அப்படின்றதையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.